ஜூலை பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தின் கிரக கோச்சாரம் மற்றும் திதி நட்சத்திர யோக கரண அமைவுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நவ கிரகத்துல ஐந்து கிரகங்கள் சிறப்பில்லாத அமைப்பிலும் நான்கு கிரகங்கள் பார்ஷியலா ஓகே அப்படிங்கிற அமைப்பிலும் இருக்குது. சூரியன்கிற கிரகம் இன்று சிறப்பில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால மருத்துவம், அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ப்ரொமோஷன், பதவி உயர்வு போன்ற விஷயங்களை பற்றி பேசுவதை இன்றைய தவிர்ப்போம். தவிர்க்கும் பொழுது சந்திரனும் சிறப்பில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால புதிய ஆடைகள் வாங்குவது, புதிய உணவகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்வது, அதாவது புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் தேடி போய் சாப்பிட்றது போன்ற விஷயங்கள் இன்று திருப்தி அளிக்காது. செவ்வாய்ங்கிற அமைப்பில் பார்க்கும் பொழுது காலை பதினொன்றரை மணிக்கு பிறகு செவ்வாய் சுபமான அமைப்பில் இருப்பதால் பதினொன்றரை மணிக்கு பிறகு ரியல் எஸ்டேட், மின்சாரம், விவசாயம் போன்ற சம்பந்தமான விஷயங்கள், லேண்ட் சம்பந்தமான விஷயங்கள் பேசலாம். புதன் இன்று நாள் முழுக்க திருப்தி இல்லாத அமைப்பில் இருப்பதால் ஆவணங்கள், டெலிஃபோன், கொரியர், புதிய மொபைல் ஃபோன் வாங்குறது இதெல்லாமே இன்று தவிர்ப்பது நல்லது. குரு பணத்திற்குரிய கிரகம் இன்று திருப்தி இல்லை. அதனால பணம், தங்கம், முதலீடு, ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் இன்று தவிர்ப்பது நல்லது. சுக்கிரன் அதுவும் பணத்திற்குரிய கிரகம், ஆனால் சிறிய பணத்திற்குரிய கிரகம். ரெண்டு ரெண்டே கால் மணிக்கு பிறகு, மதியம் ரெண்டே கால் மணிக்கு பிறகு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரெண்டே காலுக்கு பிறகு வாங்குவது நல்லது. சனி என்று பார்த்தீங்கன்னா ரெண்டே காலுக்கு முன்னால நல்லா இருக்கு. இப்போ சனி அப்படின்னா வக்கீலை சந்திக்கிறது, கோர்ட் சம்பந்தமான வழக்கு சம்பந்தமான அல்லது வேலையாட்கள் அமர்த்துவது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே மதியம் ரெண்டே காலுக்கு முன்னால செய்வது நல்லது. ராகு நாள் முழுக்க நல்லா இல்லை, எனவே பரிகாரங்கள் செய்வது என்று பலனளிக்காது. கேது பகவான் மதியம் ரெண்டே காலுக்கு பிறகு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால ஜோதிடம், எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்குவது, நூல், கயிறு, நைலான் போன்ற தொழில்கள் இருக்கிறவங்க அதற்கான முதலீடுகளை செய்வது மதியம் ரெண்டரை மணிக்கு பிறகு செய்வது நல்லது. இன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய உணவுன்னு பார்க்கும் பொழுது கேது சம்பந்தப்பட்ட கொள்ளு மற்றும் கோழி இறைச்சி வகைகள் இன்று தவிர்ப்பது உங்களுக்கு நலமளிக்கும்.